நலம் பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. மகளிர் தேசிய கூட்டமைப்பில் உள்ள அனைவருக்கும் ஜோதிடர் saravanan என்னுடைய மாலை வணக்கம். என்னுடைய குருநாதர் திருவருள் கல்வி மையம் you are Mathivanan ஐயா அவர்களையும் வணங்கி, என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்கி, இன்று நாம யோகங்களும் வாழ்க்கை பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் சில தகவல்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பஞ்சாங்கத்திலே பஞ்ச அப்படின்னா ஐந்து, ஐந்து அங்கம்ங்கிறது தான் பஞ்சாங்கம். இந்த ஐந்து அங்கத்திலே கிழமை, திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், இப்படி ஐந்து நம்ம அதில் வர்றோம். இல்லை, யோகம்ங்கிறது இருபத்தி ஏழு நாம யோகம் இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரம் மாதிரி இருபத்தி ஏழு நாம யோகம். இருபத்தி ஏழு நாம யோகத்திலே சுபயோகம் அசுபயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்களிலே preethi சுபயோகம், விஸ்கம்பம், kandam, parikam, preethi, விருத்தி, sivam, ஆயுஷ்மான், துர்வகம், siththam, சௌபாக்கியம், viyaakaatham, sathiyam, சோபனம், harshanam, சுபம், இதெல்லாம் சுபயோகம். athikandam, vajram, சுப்பிரம், சுகர்மம், சித்தி, பிராமியம், திருதி, vyathipatham, மகேந்திரம், சூலம், variyan, vaithiruthi இப்படிங்கிற யோகங்கள் இருபத்தி ஏழு நாம யோகம். இது பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா வாசன் பஞ்சாங்கத்தில் எழுபத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்கும். சில பஞ்சாங்கங்களில் எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு இதில் இருக்கும். இன்றைக்கி சித்தி யோகம், செவ்வாய் அதிபதியாக கருதப்படக்கூடிய சித்தி யோக நாளிலே நான் இன்றைக்கி உரையாற்றுறேன். இப்போ தை மாதம் ஆறாம் தேதி ஜனவரி இருபதாம் தேதி திருவோண நட்சத்திரம் முடிஞ்சு அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஆதிபத்தியம் அதிகம் பெற்ற ஒரு நாளிலே இந்த நாம யோகங்களுக்கு தமிழில் வந்து சமஸ்கிருத பெயர், நாம யோகம் சமஸ்கிருத பெயர். தமிழில் பார்த்தீங்கன்னா விஸ்கம்பம் மன நடுக்கம், அது யம தர்மராஜா அதிபதியாக வருகிறார். preethi பிரியம் அன்பு அப்படின்னு பேர். இதுக்கு வந்து மகாவிஷ்ணு அதிபதியாக வச்சு வருகிறார். அடுத்தது வந்து ஆயுஷ்மான். ஆயுஷ்மான்னா வாழ்நாள், ஆயுள் அதிகம் அப்படின்னு சொல்கிறது, ஆயுள்னு சொல்லலாம், நீண்ட ஆயுள். இதுக்கு வந்து முருகன் முருகனுடைய ஒரு வீரன் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. வீரன் இல்லை முருகன் சொல்லலாம். சௌபாக்கியம் நாமயோகங்கிறது புண்ணியம், நல்ல அதிர்ஷ்டமுடையவர். இவருக்கு வந்து விஸ்வகர்மா அதிபதி. சோபனம் நாம யோகத்துக்கு பிரகஸ்பதி அப்படிங்கிற குரு அதிபதியாக வருகிறார். athikandam நாமயோகம்னா பெரிய kandam, அதிக தடைகள், வாழ்க்கையிலே தடை அப்படிங்கிறதுக்கு athikandam. இதுக்கு சந்திரன் அதிபதியாக வருகிறார். சுகர்மம் நாம யோகம், நல்ல செயல்கள் செய்பவர், அறம் செய்பவர் அப்படின்னு சொல்றது. இந்திரன் அதிபதியாக வருகிறார். திருதி தண்ணீர் ஜலம் அப்படிங்கிறதுக்கு மன உறுதி அப்படிங்கிறது திருதி. ஜலம் வந்து அதிபதியாக வருகிறது. சூலம் நாம யோகம் அப்படின்னா பயண இடையூறு, கொடூரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிங்கிறதுக்கு நாகராஜா அதிபதியாக வருகிறார். kandam நாம யோகத்துக்கு, கண்டம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விபத்து, kandam, ஆபத்து, இந்த க தடை இப்படி சொல்கிறது kandam. அதுக்கு அக்னி பகவான் அதிபதி வருகிறார். அப்புறம் விருத்தி அப்படின்னா ஆக்கம், விருத்தி அப்படின்னா டெவலப், முன்னேற்றம். இதுக்கு சூரியன் அதிபதியாக வரக்கூடியது. துருவம் நாம யோகத்துக்கு, துருவம்னா ஸ்திரத்தன்மை. இது பூமி தேவி, பொறுத்தால் பூமி ஆழ்வாருங்கிறோம். பூமி தேவி அதிபதியாக இருக்கிறார். viyaakaatham நாம யோகம், பாம்பு கடி, விஷத்தால் kandam அப்படின்னு சொல்றதுக்கு தடை. இதுக்கு மருதனம் அப்படிங்கிறது அதிபதியாக வருகிறார். கர்சனம் நாம யோகத்துக்கு, கரிசனம் அப்படின்னா கரிசனம் அப்படின்னு கூட தமிழில் சொல்லுவோம். இது மகிழ்ச்சி, பகர், சூரியனுடைய செயல்பாடு, இது சூரியன். vajram நாம யோகம்னா ஆயுத பயம், இதுக்கு வர்ணன் அதிபதியாக வருகிறார். சித்தி நாம யோகத்துக்கு கணேசன், வல்லமை அப்படிங்கிறது பேர். வல்லமை சித்தினாலே நம்ம கணேசன், விக்னேசன், விக்னேஸ்வரர், விநாயகப் பெருமான், பிள்ளையார் அப்படின்னு சொல்லக்கூடிய கணேசர் அதிபதியாக வருகிறார். எதிபாதம் நாம யோகம்னா கொலை, கேட்டு கெடுதல் நினைப்பது, அது ஒரு ஒரு மாதிரியான நாமயோகம் தான். குரு அதிபதி. variyan நாமயோகத்துக்கு குபேரன் அதிபதியாக வருகிறார். வரியான்னா காயம், காயம்.
parikam நாமயோகம்னா தாழ்வு. தோ துவஸ்டா என்பவர் அதிபதியாக வருகிறார். இவர் வந்து சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருப்பார். sivam நாமயோகத்துக்கு காட்சி அப்படிங்கிறது நன்மை. இதுக்கு வந்து மித்ரா அப்படிங்கிறது அதிபதியாக வருகிறது. சிவன் சூரியனுடைய ஒரு அவதாரம். siththam நாமயோகத்துக்கு திறமை, நிறைவு. இதுக்கு வந்து கந்தர், அதாவது கார்த்திகேயன் அதிபதியாக வருகிறார். sathiyam நாமயோகம் வந்து sathyavan savithri நாமயோகம் அப்படிங்கிறது. உயிர் போகிற நேரத்தில் கணவனை யமனிலிருந்து மீட்ட சாவித்திரியுடைய நாம யோகம். இந்த sathiyam நாமயோகத்தில் இருந்தால் கணவருக்கு ஆயுள் அதிகம்னு சொல்லலாம். ஆயுள் கம்மியாக இருக்கால கட்டி கொடுத்தாலும் அவருக்கு ஆயுள் இருக்கும். சாத்தியம்னா புகழ், அம்பிகை அதிபதியாக வருகிறார். சுபம் நாமயோகத்துக்கு மங்களம் அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமி நாம அதிபதியாக வருது. சுப்ரம் நாம யோகத்துக்கு வடமொழியில் சுப்ரம், தமிழில் தெளிவு, தமிழ் சௌரி தேவி அப்படிங்கிறவங்க அதிபதியாக வருகிறார். பிராமியம் நாம யோகம் அப்படின்னா பிரம்மை, பிரம்மை இதுக்கு பிரம்மைனா அதுக்கு பிரம்மா தான் அதிபதியாக வருகிறார். மகேந்திரம் நாம யோகம் அப்படிங்கிறது பித்ருக்கள் அப்படிங்கிறது. பித்ருக்கள் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்திரனுடைய அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்கிறேன். இந்த vaithiruthi நாமயோகம் அப்படின்னா பேய் தொல்லை அப்படின்னு அர்த்தம். பேய் தொல்லை நாமயோகம். அதிதிகள் வந்து நாமயோகத்தில் preethi, ஆயுஷ்மான், சோபனம், சுகர்ம, விருத்தி, harshanam, வஜ்ர, சித்தி, variyan, பிராமியம், மகேந்திரம் இதெல்லாம் சுப நாமயோகம். இதில் சுபகாரியங்கள் பண்ணால் சுபமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த நாமயோகங்களில் பிறந்தால் என்ன பிரச்சனை, சிறப்பை தருமா? ஏன் நான் விஸ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தேன்? விஸ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தால் விஷம் குடிக்க வேண்டாம் என்று பழமொழியே இருக்குது. விஸ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தவருக்கு விஷம் குடித்தா அவருக்கு அதை தா காப்பாற்றலாம் வழி இல்லை, அப்படியே போயிட வேண்டியதுதான். சூசைடு அட்டம் பண்ண வேண்டாம், சூசைடு அட்டம் பண்ணுற அளவுக்கு பிரச்சனைகளை அவரை சந்திப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது. சௌபாக்கியம் நாமயோகத்திலே பிறப்பவன் செட்டி போல வாழ்வான், செட்டி போல வீடு கட்டி வாழ்வான், செட்டி புள்ள கெட்டி அப்படின்னு சொல்கிறது. செட்டிங்கிறது ஒரு சமூகத்தை குறிப்பது, அதாவது வசதியாக வாழ்வார் அப்படிங்கிறதுக்கு அந்த பழமொழி ஒரு அடையாளத்தை சொல்கிறது. சூ சூலம் நாமயோகத்தில் பிறந்தவருக்கு கொண்டவனுக்கு சுகம் இல்லை, இல்லை கொண்டவளுக்கு சுகம் இல்லை அப்படிங்கிறது. கணவன் மனைவிக்கு ஒற்றுமை இல்லை. இந்த சூலம் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு விஸ்கம்பமோ சூலமோ நாமயோகத்தை முகூர்த்தம் குறிக்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது மரபு. இப்போ நீங்கள் தனியாக முகூர்த்த பஞ்சாங்கத்தை வச்சு முகூர்த்தம் குறிக்கலாம்.
தனியாக நம்ம குறித்தோம்னா விஸ்கம்பம் சூலம் இந்த ரெண்டையும் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணுவது சிறப்பு. மக்கள் மண்டபம் அன்னைக்கு இருக்குது இன்றைக்கி இருக்குதும்பாங்க, அதுக்கெல்லாம் ஒத்துக்கக்கூடாது. பொண்ணு ருதுவாகிறது, parikam நாம யோகம், vyathipatham, vaithiruthi இந்த மூணுமே பேட், நல்லதில்லை. இந்த திருதி vyathipatham மகேந்திரம் இது மூணு நாம யோகத்துக்கு rahu அதிபதியாக வருகிறார். rahu அதிபதியாக வர்றதுனால rahu kethu தோஷம் பார்க்க தேவையில்லை. திருதி vyathipatham மகேந்திரம் விஸ்கம் kandam parikam இதுக்கு வந்து சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால ஏழுல சனி இருக்கு அப்படின்னாலும் அவருக்கு சனி தோஷம் இல்லை. சிற சிறப்பான மனைவி அமைவார். விஸ்கம்பம் அப்படிங்கிறது பூசம் வந்து யோகியாக வருகிறார். இந்த நாம யோகத்தில் என்னன்னா, நாம யோகம்னா என்ன, சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையில உள்ள தூரம், டிஸ்டன்ஸ், அதான் நாம யோகம் அப்படிங்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த டிஸ்டன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். The distance of சூரியன் சந்திரன் யோகம் நாம யோகம். யோகம்னா யோக்கியதை சேர்க்கை, உன்னுடைய முற்பிறவியில் உனக்கு என்ன சேர்க்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறது. யோகி அவயோகி அப்படின்னு சொல்லி ஜாதகத்தில் சொல்கிறோம். யோகி அப்படின்னா சூரியன் பாகையும் சந்திரனுடைய பாகையும் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி முப்பதையும் சேர்த்தோம்னா தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி முப்பதுங்கிறது பூமியுடைய விட்டமாக இருக்கும். அது வந்து ஒரு நானூற்றி முப்பது முந்நூற்றி அறுபது கழிச்சா பேலன்ஸு ஃபார்ட்டி வரும். ஃபார்ட்டி வந்தால் அது வந்து ரிஷபராசியில் யோகியாக வருகிறது. இப்போ ரோகிணி ஒன்றாம் பாதம் இல்லை கார்த்திகை நாலாம் பாதம் யோகியாக வரும். அது நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்திலே யோகி அவயோகி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு பலன் சொல்வது சிறப்பு. யோகிக்கு ஆறாவது நட்சத்திரம் அவயோகி. விஸ்கம்பம் நாம யோகத்துக்கு யோகம் வந்து என்ன, சனி. அப்போ சனி, புதன், kethu, sukran, சூரியன், சந்திரன் அவயோகி. இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா கணக்கு போடணும்னா போட்டு பாருங்கள். ஆறாவது நட்சத்திரம் சந்திரன் நட்சத்திரம், அது அவயோகியாக வருகிறது. kandam நாமயோகத்துக்கு அனுசம் யோகி, அவயோகிங்கிறது ரோகிணி. parikam நாம யோகத்துக்கு உத்திரட்டாதி அவயோகி அஸ்தம். விஸ்கம்பம் kandam parikam மூணுக்குமே யோகாதிபதி சனி. இப்போ சனி சனி வந்து சிறப்பு. சந்திரன் அவயோகியாக இருக்கனால இவங்க தாய்நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும். அது அவங்களுக்கு சிறப்பை தரும். தாய்நாட்டில் இருந்தால் தரித்திரத்தை தான் இருக்கணும். திருமணத்துக்கு முன்னாலே தாய்க்கு கண்டங்கள் வரும். கல்யாணம் முடிஞ்சோடனே அம்மா ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வீடு கட்டினாலும் இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய்க்கு கண்டங்கள் வரக்கூடிய, அதனால் இவங்க வந்து கெட்டின வீடு வாங்கணும், இல்லை மாடியில் வீடு கட்டுவது சிறப்பு. அப்போ அவங்க அம்மா வந்து அந்த வீட்டை வந்து பார்க்காம இருப்பது சிறப்பு. வெள்ளை நிற ஆடைகளை இவங்க அவாய்ட் பண்ணிக்கணும். இவங்களுக்கு வந்து நீலம் கருப்பு சனி பகவானுடைய நிறத்தில் ஆடைகள் அணிவது அவர்களுக்கு முன்னேற்றத்தை தரும். அட்வொகேட் பிடிச்சா நல்லாயிருக்கும், சக்கப்போடு போடலாம். அட்வொகேட்டு போலீஸு அந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும். சப்பல் போ இந்த சில நாமயோகத்துக்கு சப்பல் போடாமல் நடக்கலாம். பூசங்கிறது ராமன் தம்பி பரதனுடைய ஒரு நட்சத்திரம். அவனுக்கு செருப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். kandam ஞாபகத்தில் இருக்கும் அனுச யோகம். இவங்க மகாலட்சுமியை வணங்கி வரலாம். வாழ்க்கையிலே அது முன்னேற்றங்களை அவர்களுக்கு கொடுக்கும். இந்த parikam நாமயோகத்தில் இருக்கவங்க தாமரை இலையில தண்ணி மாதிரி அப்படியே ஒட்டியும் ஒட்டாமல் இருப்பாங்க. கழுவுன மீனில் நழுவுன மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்ககிட்ட பொறுப்பை ஒப்படைக்கவே கூடாது. அவன் சரியாகவே செய்ய மாட்டான். காலையில் சமையல் பண்ண சொன்னீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் சமையலாக இருக்காது. இந்த parikam நாமயோகத்தில் இருக்கிறவங்கள நம்ம இந்த மார்க்கெட்டிங் கஸ்டமர் கேர் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரொடக்ஷனுக்கு ஆகாது. அவங்க என்ன நாமயோகம்னு பார்த்து அவங்கள அந்தந்த தொழிலில் இறக்கிறது தான் சிறப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நாம புதன் யோகமாக வரும். preethi நாம யோகம். நம்ம ஆயில்ய நட்சத்திரத்தை தாராளம் அவர் கல்யாணம் பண்ணிக்கலாம், புதன் யோகமாக வர்றதுனால. இங்கே ஆயில்யம்னாலே எல்லாரும் மாமியாருக்கு பிரச்சனையாகும் அப்படிங்கிறாங்க. ஒரு preethi நாம யோகத்தில் பிறந்தவர் ஆயில்ய நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணால் அவர் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிறாருன்னு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த preethi நாம யோகத்துக்கு புதன் யோகம், அவிட்டம் யோகம் இல்லை. அவங்களுக்கு செவ்வாய் யோகம் இல்லைனால செவ்வாய் நட்சத்திர பொண்ணை கட்டக்கூடாது. இடம் வாங்குறது சிக்கல். மாடி வீட்டில் வாங்கலாம், இல்லை கெட்டின வீடு பழைய வீடை வாங்கி ஆல்டர் வேணால் பண்ணலாம். இந்த அவர் ரெண்டாவது மாடியில் இருக்கார், மூணாவது மாடியில் இருக்காருன்னா சிறப்பு. விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம் யோகாதிபதியாகவும் மிருகசீரிசம் அவயோகியாகவும் வருது. sivam நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு ரேவதி யோகமாகவும் சித்திர அவயோகியாகவும் வருகிறது.
இவங்க வந்து புரோக்கரேஜ், கமிஷன் ஏஜென்ட் அந்த மாதிரி தொழில் பண்ணால் சிறப்பாக இருக்கும். புதன் யோகமாக இருக்கனால பேச்சு திறமை, கவிஞர், பேச்சாளர், பேங்கில் வேலை, புரோக்கரேஜ், கமிஷனர், லோன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் அது அவங்களுக்கு சிறப்பை தரும். இவங்க வந்து டீச்சரை ஒத்துக்க மாட்டாங்க. இவங்க தானாகவே தான் முன்னுக்கு வருவார். இவங்களா வந்து தானாக தான் வந்தேன், நான் ஒரு நானாக ஜோதிடம் படித்தேன், நானாக புக்கை வச்சு படித்தேன் அப்படின்னு சொல்கிறது. ஒரு preethi விருத்தி sivam நாமத்தில் இருக்கும் ஜோதிடம் கூட படிக்கலாம். ஏன்னா புதன்கிறது ஜோதிடம் தான். ஜோதிடம் அவங்களுக்கு மிகச்சிறப்பாக வரும். guru இல்லாத வித்தை பால். guru இல்லாத இவங்க படித்தா தான் இவங்களுக்கு வித்தை வரும். guru இருந்து படித்தா இவன் பைத்தியம் தான் ஆவான். preethi விருத்தி sivam நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோகம் வரும். ஆயுஷ்மான் துருவகம் siththam இதெல்லாம் வந்து kethu யோகமாக வரக்கூடியது. இந்த ஆயுஷ்மான் யோகம் வந்து மகம் யோகாதிபதி சதய அவயோகியாக வரக்கூடியது. kethu யோகம், rahu அவயோகம். துருவம் நாமயோகத்துக்கு மூலம் யோகமாகவும் திருவாதிரை அவயோகமாகவும் வருது. சித்தத்துக்கு அஸ்வினி யோகமாகவும் சுவாதி அவயோகமாக வருது. இந்த ஆயுஷ்மான் துருவகம் siththam இவங்க என்ன பண்ணலான்னா லவ் மேரேஜ் பண்ணுவது சிறப்பு. என்னடா இவர் லவ் மேரேஜ் பண்ணுறது நல்லதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, அவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணால் கல்யாணம் அக்கக்கா பிரிஞ்சிடும், கேரண்டி வாரண்டி கிடையாது. இப்போ வேறு ஏதாவது தெரிஞ்ச பொண்ணு, ஒரு தெரிஞ்சவங்களே இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணுவது சிறப்பை தரும். இந்த நாமயோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஆயுஷ்மான் நாமயோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆயுசு உண்டு. கணவனும் மனைவியும் சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, கனகாபிஷேகம் இப்படி பலதையும் கண்டு ஆயிரம் பிறை காணக்கூடிய அமைப்பை இந்த நாமயோகம் கொடுக்கிறது. கணவருக்கு ஆயுஷ்மான் ஞாபகம்னா மனைவிக்கு ஆயுசு அதிகமாக இருக்கும். இல்லை நாற்பது வயசில் கண்டம்னு இருக்கும், எழுபது வயசு வரைக்கும் கூட்டிகிட்டு போயிடுவார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஆயுஷ்மான் ஞாபகம் இருக்குது, அவங்க கணவருக்கு எழுபது வயசில் இறந்துட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடும். அவருக்கு நாற்பது வயசில் இருக்கிறவர் ஒரு முப்பது வருஷம் இழுத்துட்டு அந்த நாமயோகம் அவரை இழுத்து கொண்டு போயிருக்கிறதுன்னு தான் சொல்கிறது. ஆயுஷ்மான் துருவம் kethu அப்படிங்கிறதுக்கு லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதுக்கு இது நீங்கள் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரே கம்யூனிட்டியிலே வேறு வேறு பிரிவெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரிவில் கல்யாணம் பண்ணுவது சிறப்பு. சௌபாக்கியம், viyaakaatham, sathiyam இந்த மூணுமே sukran ஐ அதிபதியாக கொண்டது. சௌபாக்கியம் வந்து பூர நட்சத்திர யோகாதிபதி. sukran வந்து பூர நட்சத்திரத்தில் பதிமூணு புள்ளி இருபது பாகை. viyaakaatham நாம யோகம் அப்படின்னா புராண நட்சத்திரம் யோகம். sathiyam நாகனா பரணி யோகம். அவயோகியாக எல்லாத்துக்கும் guru வருது. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு பூரட்டாதி அவயோகி. viyaakaatham நாமயோகத்துக்கு புனர்பூசம் அவயோகியாக வருகிறது. இந்த sathiyam நாம யோகத்துக்கு பார்த்திங்கன்னா விசாகம் அவயோகியாக வருது. அப்போ இவங்க வந்து எப்படின்னா பூரம் அப்படிங்கும்போது ஆண்டாளை கும்பிடலாம். சௌபாக்கியம் நாம யோகத்தில் பிறந்தவர் ஆண்டாள் இல்லை ஒரு அம்மன் சமயபுரம் மாரியாத்தா இப்படி கும்பிட்டா அவங்களுக்கு யோகம். viyaakaatham நாம யோகத்தில் பிறந்தவர்கள் குபேரனை வணங்கலாம். இல்லை வெள்ளிக்கிழமை வணங்குவது சிறப்பு. வியாழக்கிழமை அவாய்ட் பண்ணிடணும். Sathyavan savithri யோகம்னு நான் வந்து முதல்ல சாத்தியம் யோகத்தை சொன்னேன். கணவருக்கு ஆயுசு அதிகம். அப்படி எதுவும் ரிப்பேர் ஆனாலும் பொண்ணு எப்படியாவது காப்பாற்றிடும். காத்தல். அதனால் சாத்திய ஞாபகத்தில் பையனுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஆயுசு கம்மியான பொண்ணை கொடுத்தாலும் அது ஆயுசு நீண்டுட்டு போயிடும் அப்படின்னுங்கிறது ஒரு உண்மையான உண்மை. இவங்களுக்கு guru சரியில்லை, sukran ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ எல்லோ கலர் போடக்கூடாது, ஒயிட்டு ஆஃப் ஒயிட்டு இந்த மாதிரி கலர் போடலாம். இந்த சொண்டை கடலை கொண்டை கடலை கொள்ளு இந்த ஐட்டங்கள்லாம் இவங்களுக்கு ஆகாது. athikandam vajram சோபனம் சூரியனை யோகமாக கொண்டது harshanam. இந்த harshanam சோபனத்துக்கு உத்திர நட்சத்திரம் யோகம், ஹர்ஷனத்துக்கு உத்திராடம் மகர ராசி, சுபம் யோகத்துக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசி யோகமாக இருக்குது. அவயோகி சனி. மேனேஜ்மெண்ட் பார்ப்பாங்க. சூரியன் யோகமாக இருக்கிறவங்க அரசாங்க வேலை பார்ப்பாங்க, இல்லைன்னா முதலாளிக்கு வலதுகரமாக கம்பெனியை ரன் பண்ணக்கூடிய வேலை. தொழிலாளிகளாலே உங்களுக்கு எப்போவுமே பிரச்சனை தான். இவங்க தொழிலாளியில் இருந்தாங்கன்னா க சரிப்படாது. Single man army. தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். athikandam அப்படிங்கிறது அஸ்தம் யோகியாகவும், வஜ்ரங்கிறது திருவோணம் யோகியாகவும், கம்பீரத்துக்கு ரோகிணி அதாவது சந்திரன் யோகியாக வருது. athikandam அப்படின்னா அது வாழ்க்கையிலே பல பிரச்சனை. அதிகண்டம்னா இல்லை பிரச்சனை தான். எனக்கு ஜாதகம் பார்க்கும்போது ஒரு அனுபவத்தில் ஒரு அம்மா வந்து அவங்க கணவர் இறந்துட்டாரு, அந்த ஜாதகத்தை பார்க்கலாமான்னு கேட்டாங்க. நான் வந்து இறந்த ஜாதகம்லாம் பார்க்குறது இல்லாமல் காலாங்காத்தால் இப்படி கேட்குறீங்களேன்னு, இல்லை தயவு செய்து பாருங்கள் அப்படின்னாங்க. என்னடான்னு ஜாதகத்தை பார்த்தோம்னா, சரி அவர் இறந்துட்டார், உங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு இறந்துட்டாருமான்னா ஆமான்னாங்க. அப்புறம் பார்த்தா நிறைய கஸ்டமர் வரும். அந்த அம்மா வெளியில் ஒரு ஃபோன் பேசிகிட்டே நின்றுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னங்கிறாங்க, திடீர்னு எல்லோரும் போனவுடனே வந்து நான் ரெண்டாவது ஒரு மேரேஜ் பண்ணலாமான்னு இருக்கேன், பண்ணலாமான்னு கேட்குறாங்க. இந்த அதிகண்டம்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு தடவை திருமணங்கள், ரெண்டு மூணு தடவை ஆண்னா திருமணம், ரெண்டு மூணு பெண்ணாலும் அப்படி தான் வரும். அபாக்கியமான நிலைகள் இருக்கும். வஜ்ரம்னா கொஞ்சம் முதுகெலும்பு பிரச்சனை இருக்கும். vajram வஜ்ராதத்தை இடக்கையிலே கொண்ட இந்திரனுடைய யோகம் அது. இந்திரன் வந்து ஒரு முனிவருடைய முதுகெலும்பதை எடுத்து தான் வஜ்ராயுதமாக வச்சுருப்பான். அதனால முதுகெலும்பு வீக்காக இருக்கும். இந்த இந்த சுசீந்திரம், சுசி இந்திரம் அது பேர்.
அந்த சுசீந்திரத்தில் போய் கும்பிட்டா இந்த முதுகெலும்பு பிரச்சனை, எலும்பு நரம்பு பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த இந்திரனுடைய ஆலயம் வந்து கிமுலே இருக்கிறதா இண்டிகோன்னு ஒரு புக்கு எழுதுன மெகஸ்தனிஸ் சொல்லியிருக்காரு. இந்திரன் வழிபட்ட ஆலயங்கள் தேர் அழுந்தூர் இந்த மாதிரி இது வந்து பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்கு முதுகெலும்பு தான் வீக்கமாக இருக்கும், வீக்காக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஆயில்யம் கேட்ட, அதாவது அதிகண்டத்துக்கு புதன் அவயோகி, வஜ்ரத்துக்கு ஆயில்யம் அவயோகி, சுப்பிரத்துக்கு கேட்டை அவயோகி. இவங்க வந்து கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. கையெழுத்து போடும்போது பார்த்து போடணும். இவங்க கையெழுத்தை யூஸ் பண்ணி எவனாவது பிரச்சனையை உண்டு பண்ணிடுவான். பச்சை மையெழுத்து போடவே கூடாது. பச்சை இருந்தாலும் பச்சை கலர் மாதிரி ஒரு கலர் ரெடி பண்ணியிருக்கிறது தவிர டைரக்ட் பச்சை கலரை போடக்கூடாது. அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் நீளமும் நீளமும் பச்சையும் கலந்த மாதிரி இருக்கணுமே தவிர க்ரீன் சிக்னல் போட்டால் எங்கேயோ ஜெயிலுக்கு போக போகிறாருன்னு நமக்கு அர்த்தம். அவர் க்ரீனில் கையெழுத்து போட்டாருன்னா சங்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். சுகர்மம் சித்தி இதெல்லாம் வந்து செவ்வாய் அதிபதியாக கொண்டது. சுகர்மங்கிறது சித்திர நட்சத்திரம், சித்திங்கிறது அவிட்ட நட்சத்திரம் யோகம். மிருகசீரிசம் அதாவது செவ்வாய் நட்சத்திரம். அவயோகி அப்படின்னு சொல்கிறது சுகர்மத்துக்கு kethu அஸ்வினி, அஸ்வினி kethu, சித்திக்கு மகம், பிராமியத்துக்கு மூலம் kethu நட்சத்திரம். இந்த மூணும் வந்து அவயோகியாக இருக்குது. இவங்க யூனிஃபார்ம் போடக்கூடிய வேலையை செய்கிறதுக்கு துடிப்பாங்க. எப்போவுமே யூனிஃபார்ம் போடணும், போலீஸ் வேலை போகணும், மிலிட்ரிக்கு போகணும், டாக்டர் ஆகணும், இப்படியே யூனிஃபார்ம் போடக்கூடிய கலெக்டர் ஆகணும், யூனிஃபார்ம் போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்சனில் இருக்கக்கூடியவங்க. போலீஸ் ஆகலாம், எஸ்பி ஆகலாம், எல்லாமே யூனிஃபார்ம் தான். இதில் ஒரு பையன் என்னென்னா திடீர்னு ஒரு டைம் காணாமல் போயிட்டான். அவனுக்கு செவ்வாய் தசை வந்துட்டு பரணி நட்சத்திரம். அவங்க அம்மா அப்பா ஒவ்வொரு அம்மான்னு அழுகுறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து ரெண்டு மூணு மேரேஜ் ஆகி இவன் ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் தான் இந்த பையன் பிறந்திருக்கான். அவருக்கு இப்போவுமே அறுபது அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும். நான் வந்து பார்த்தேன், செவ்வாய் யோகமாக இருக்குது, இந்த பையன் தான் மிலிட்ரிக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அவங்க இல்லைங்க, பையன் நல்ல பையனுங்க அப்படி இப்படிங்கிறாங்க. யூனிஃபார்ம் போடுற வேலைக்கு ஏதோ இன்டர்வியூக்கு போயிருக்கான்னு பார்த்தா அவன் பெருந்துறையிலேருந்து எங்கள் ஊர்லேருந்து டிவிஎஸ் ஃபிஃப்டியில் போயிருக்காரு சென்னைக்கு. அவ்வளோ தூரம் போக முடியுமான்னு சேலத்தில் வண்டியை போட்டு எப்படியோ போய் மிலிட்ரி வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்கான். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது செயலிலே உக்கரத்தை தூண்டும், அரசாங்க வேலைக்கு கொண்டு போகும். ஏதாவது போலீஸு மிலிட்ரி இந்த மாதிரி வேலைகளுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அது யோகம். செவ்வாய் தசையில எப்படியும் ஒரு அரசாங்க வேலைக்கு ஏறுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஜாதகம் சொல்லுகிறது.
இதே ஒரு செவ்வாய் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா kethu யோகம் இல்லை. kethu திசையில் படாத பாடுபடுவான், தூக்கம் இல்லாமல் பேய் பிடிச்ச மாதிரி நிலைமைகள்லாம் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருதி vyathipatham சுவாதி சதயம் திருவாதிரை. திருதிக்கு சுவாதி, சுவாதின்னா rahu தான். மூணு வியதிபாதம்னா சதயம், மகேந்திர யோகத்துக்கு திருவாதிரை, இது rahu தான். இந்த மூணுமே யோகத்தை கொடுப்பது. இவர்களுக்கு அவயோகத்தை கொடுப்பது அப்படின்னு சொன்னோம்னா sukran பரணி, திருதிக்கு பரணி, வியதிபாதத்துக்கு பூரா, மகேந்திரத்துக்கு பூராடா, இந்த மூணும் அவயோகத்தை கொடுப்பது. இவங்களுக்கு ஒரு சனி நட்சத்திரமாக இருக்குது, ஒரு பூசானுசம் உத்திரட்டாதி, சுக்கரதசை இருபது வருஷம் வச்சு செய்யும் ஒரு யோகம் கிடையாது. சுக்கரதசை வந்தால் sukran உச்சமாக இருக்கிற யோகமாக இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு உண்மையான உண்மை. சூலம் variyan vaithiruthi இது வந்து குருவை யோகமாக கொண்டது. சூலம் யோகத்துக்கு விசாகம் நட்சத்திரம், variyan யோகத்துக்கு பூரட்டாதி, vaithiruthi யோகத்துக்கு புனர்பூசம். இதில் வந்து கிருத்திகை அவயோகி. சூல நட்சத்திரத்துக்கு உத்திரம், variyan யோகத்துக்கு உத்திராடம். இதெல்லாம் வந்து அவயோகியாக கொண்டுள்ள ஒரு அமைப்பு. இது என்ன பலன் அப்படின்னா அவனுக்கு கல்யாணமே தத்தக்கடா. கல்யாணம்னா குழந்தை, அது அதுக்கு மேலே பிரச்சனை. அது பாத யாத்திரை போனால் அவருக்கு உருப்பிடுவார். பாத யாத்திரை வேஷம் கட்டி கலைக்கணும், பாத யாத்திரை போகணும். முத்தாரம்மனுக்கு வேஷம் கட்டி போனால் போவாங்க சவுத்தில். இங்கே வந்து நரசிம்மருக்கு கத்தி போடுற கத்தி போடுறோன்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு வேஷம் கட்டி போயிட்டு இருந்தாருன்னா வருஷந்தோறும் சோகத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்து சேரலாம். thirunintravur பக்தவச்சல் பெருமாளை வணங்குவது சிறப்பு. திருநெல்வேலியிலையும் சேரன்மாதேவிக்கிட்டே இருக்குது பக்தவச்சல் பெருமாள். பக்தவச்சல் பெருமாள் என்னை பெற்ற தாயார், இவர்கள் வாழ்விலே யோகத்தை தரும். இந்த variyan யோகம் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த குருவை யோகமாக கொண்டவர் பாத யாத்திரையும் சப்பல் போடாமல் நடந்தால் சிறப்பை தரும். இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா அவயோக நட்சத்திரத்தில் கல்யாணம் முடிக்கிறது அவ்வளோ பெரிய துக்கம். ஒரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி யோகி, சூலம் பூரட்டாதி நட்சத்திரம், சூலம் யோகம், சூல யோகத்துக்கு அவயோகி கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகத்திலே கல்யாணம் பண்ணி குழந்தையும் இல்லை. இப்போ ஒரு இருபது வருஷம் ஆச்சு, குழந்தையும் இல்லை குட்டியும் இல்லை. இதெல்லாம் ரெண்டு பேரும் நல்லா வேலை பார்க்குறாங்க. ஏழைக்கு எத்தனையோ குழந்தை கிடைக்குது, வசதியாக இருக்கணும்னு குழந்தை இல்லை. ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது நீங்கள் இந்த யோகங்களையும் கொஞ்சம் பார்ப்பது சிறப்பு.
ஜாதகம் ஓகே ஃபைனல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு அனுச நட்சத்திரம், அவருக்கு அவயோகி சூரியன், அவருக்கு சூரியன் நட்சத்திரத்தில் உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அவர் வாழ்க்கையில் ஒரே புலம்பல், ஒரே புலம்பல். பையன்லாம் இருக்கிறான், நிம்மதி இல்லை அப்படிங்கிறது. இப்போ வந்து ஒரு யோகமான நட்சத்திரத்திலே நம்ம ஒரு ஜாதகருக்கு பொருத்தினா அவங்க வாழ்க்கையிலே சண்டை சச்சரவு வராதுன்னு சொல்ல முடியாது. அது வரும் வரும். ஆனால் அவன் வந்து சமாதானம் ஆயிடுவாங்க. இங்கே பத்து பொருத்தமே காலையில் மண்டை உடையிற அளவுக்கு சண்டை போட்டிருந்தா பத்து பொருத்தம். ஆனால் அவங்க பிரியாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஜாதக பொருத்தங்கள்லாம் பார்க்கும்போது பார்த்து சேருங்க. நாமயோகங்களும் வாழ்க்கையும் பரிகாரங்களும் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிக்கிட்டேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். Nine eight six five one three nine five one two eight double two zero seven five double two double eight இந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த யோகம் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நான் என்னால் தீர்த்து வைக்க முடியும். நன்றி, வணக்கம்.